Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஜனவரி மாசம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். நமக்கு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கடன் பிரச்சனை கூட ஒரு நொடியில தீர்றதுக்கு நாளைக்கு வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த இந்த நேரத்துல இப்ப நான் சொல்ற முறைப்படி ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்ப உங்க கைகளை நீங்க வச்சுக்கிட்டாலே போதும். ஒரு ரூபாய் கடன் கூட மிச்சம் இல்லாம உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய கடன்கள் முழுமையா அடையும். நாளைய நாள்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு, கைப்பிடி அளவுக்கு கல்லுப்ப வச்சு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நாளைக்கு என்ன சிறப்பு இருக்குன்னு நாம பார்க்கலாம். நாளைக்கு நமக்கு இந்த 2024வது வருஷத்துல முதல் மைத்ரேய முகூர்த்த நேரம் வருது. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. அந்தந்த குறிப்பிட்ட நேரத்துல அதற்குரிய செயல்களை நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில கடன் பிரச்சனைய தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பத்தி தான் இப்ப இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். நாளைக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்ப வருதுன்னு முதல்ல நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு, அதாவது ஜனவரி மாசம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு அதிகாலையில 2:49 இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் ஆரம்பமாகுது. காலையில 5:01 இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் நமக்கு முடியுது. இது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நேரம்னே சொல்லலாம். ஏன்னா இப்ப நமக்கு மார்கழி மாசம். மார்கழி மாசத்துல வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்துல வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் இன்னமுமே சக்தி வாய்ந்தது. அதனால எல்லாருமே இந்த நேரத்தை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நாம எப்படி பயன்படுத்தணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்க கடன்ல ஒரு சிறு பகுதிய, அதாவது அசலை நீங்க யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்க கிட்ட திருப்பி கொடுக்கலாம். ஆன்லைன்ல டிரான்ஸ்பர் பண்ணலாம். இப்படி செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் முழுவதுமா தீரும். ஆனா எல்லாராலையும் இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட நேரத்துல அசல்ல ஒரு பகுதியை திருப்பி கொடுக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, உங்க கையில 10 ரூபாய் இருந்தா கூட அந்த 10 ரூபாய நான் சொல்ற முறைப்படி நீங்க எடுத்து வச்சாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எங்க போச்சுன்னே தெரியாத அளவுக்கு வேகமா குறைய ஆரம்பிக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு 10 ரூபாய எப்படி எடுத்து வைக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கக்கூடிய வீடியோவோட லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. நான் மேல ஐகார்ட்லயும் அந்த வீடியோவோட லிங்கை கொடுக்கறேன். போன டிசம்பர் மாசத்துக்கான மைத்ரேய முகூர்த்தத்துக்கான பதிவுல இத பத்தி நான் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கேன். ஒரே மாதிரியான செய்முறை தான் வருதுங்கிறனால ஒவ்வொரு மாசமும் அதை நான் திருப்பி திருப்பி சொல்றதுக்கு விரும்பல. அதனால டிசம்பர் மைத்ரேய முகூர்த்த நேரத்துக்கான வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாயை எப்படி எடுத்து வைக்கணுங்கிறது நல்லாவே புரியும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்ததா இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நாம செய்யும் போது நிச்சயமா அதுவுமே நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த வகையில இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது ஒரு தாந்திரீக பரிகாரம். இப்போ மைத்ரேய முகூர்த்த நேரத்துல 10 ரூபாய எடுத்து வைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை சேர்த்தே செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்க சேர்த்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு இது ஒன்ன மட்டும் நான் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் செய்யலாம். இது உங்க விருப்பம்தான். உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களால எதை செய்ய முடியுமோ அதை முழு மன நிறைவோட செய்யுங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு தீட்டு கணக்குமே நமக்கு வராது. பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை நீங்க குளிச்சுட்டு தான் செய்யணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. குளிக்காம கூட தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிக்காம கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நீங்க எந்திரிச்சுக்கோங்க. அதிகாலை நேரத்துல வர்றதுனால எல்லாராலையும் இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியும். என்ன கொஞ்சம் சீக்கிரமா நாம எந்திரிக்கணும், அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு 4:30 மணிக்கு கூட இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும். ஒரு 5 நிமிஷத்துக்கு தான் நாம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். நீங்க காலையில எந்திரிச்ச உடனேயே உங்க முகம் கை காலை கழுவிட்டு பிரஷ் பண்ணிட்டு இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஆரம்பிங்க. அமைதியான ஒரு இடத்துல உங்க வீட்டுல எங்க வேணாலும் நீங்க உட்கார்ந்துக்கோங்க. கிழக்க பார்த்த மாதிரி ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு முன்னாடி ஒரு ஒயிட் கலர் பேப்பரை எடுத்து வச்சுக்கோங்க. நியூஸ் பேப்பர் எல்லாம் எடுக்காதீங்க. உங்க வீட்டுல எழுதாம புதுசா பேப்பர் இருக்கும் இல்லையா, அந்த ஒயிட் பேப்பரை உங்களுக்கு முன்னாடி நீங்க வச்சுக்கோங்க.
இப்போ உங்க ரெண்டு உள்ளங்கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் கல்லுப்பை வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ரெண்டு உள்ளங்கையையும் நல்லா இறுக்கமா மூடிட்டு உங்க தொடைக்கு மேல வச்சுக்கோங்க. வலது கைய வலது தொடைக்கு மேலையும் இடது கைய இடது தொடைக்கு மேலையும் நீங்க வச்சுக்கோங்க. இப்ப கண்ணை மூடி உட்கார்ந்து உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கிட்டே இருங்க. பணவரவு அதிகரிக்கிற மாதிரி கூட நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இந்த கல்லுப்பு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட அம்சம் பொருந்தியது. இந்த கல்லுப்பு நம்மளை சுத்தியும் நம்ம கிட்டையும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியேற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது. அது மட்டும் இல்லாம நமக்கு நல்ல நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும். கல்லுப்பை கையில வச்சுக்கிட்டு எதிர்மறையான எண்ணங்களை நாம யோசிக்க வேண்டாம். அதனால உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள தயவு செஞ்சு நீங்க யோசிக்காதீங்க. பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்டயோ உங்க குலதெய்வத்துக்கிட்டயோ இஷ்ட தெய்வத்துக்கிட்டயோ நீங்க மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணவரவு அதிகரிக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இத நீங்க உங்க கண்களை மூடிக்கிட்டு மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. 5 நிமிஷம் இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க கையில இருக்கக்கூடிய கல்லுப்ப உங்களுக்கு முன்னாடி வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல நீங்க கொட்டிருங்க. ரெண்டு கையிலையும் நீங்க தனித்தனியா கல்லுப்பை வச்சிருக்கிறீங்க இல்லையா, அந்த ரெண்டு கல்லுப்பையும் ஒன்னா சேர்த்து இந்த பேப்பர்ல நீங்க கொட்டி வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை நல்லா மடிச்சு உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. சாயங்காலம் 6 மணிக்கு முன்னாடி இந்த கல்லுப்பை ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க கரைச்சு விட்டுருங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஓடுகின்ற நீர்நிலைகள் இல்லைன்னா காலையில இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்ச உடனேயே இந்த கல்லுப்பை தண்ணீர்ல கரைச்சிட்டு உங்க வீட்டுல கிச்சன் சிங்க்ல நீங்க ஊத்தி விட்டுருங்க. உங்க வீட்டுல தான் நீங்க இந்த கல்லுப்பை கரைக்க போறீங்கன்னா உடனேயே செஞ்சிருங்க. ஓடுகின்ற நீர்நிலைகள்ல போட போறீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு முன்னாடி நீர்நிலைகள்ல இந்த கல்லுப்பை நீங்க கரைச்சு விட்டுருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. நாளைக்கு நமக்கு சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல கடன் தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறோம். அந்த நேரத்துக்குன்னு உள்ள ஆற்றல் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அதனால முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளைக்கு நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.